வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம் கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் குரோதி வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்ப்போம். இன்று சுப முகூர்த்த தினம். இன்றைய நல்ல நேரம் இன்று காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து எட்டு மணி முப்பது நிமிடம் வரையும், பிறகு இன்று மாலை மூன்று மணி முப்பது நிமிடத்திலிருந்து நான்கு மணி முப்பது நிமிடம் வரையும் நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று காலை பதினோரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து பனிரெண்டு மணி முப்பது நிமிடம் வரையும், பிறகு மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து இரண்டு மணி முப்பது நிமிடம் வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகு கால நேரம் இன்று மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஆறு மணி வரையும் ராகு காலம். இன்றைய குளிகை நேரம் இன்று மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை குளிகை நேரம். இன்றைய யமகண்ட நேரம் இன்று மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரையும் யமகண்டம். இன்றைய சூலம் மேற்கு திசை சூலம். அதற்கு பரிகாரம் வெள்ளம். இன்றைய சூரிய உதயம் இன்று அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடங்களுக்கு நிகழும். இன்றைய திதி இன்று மாலை ஐந்து மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை திரிதியை திதி. அதன் பிறகு சதுர்த்தி திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று இரவு பத்து மணி பத்தொன்பது நிமிடம் வரை புனர்பூஷம். அதன் பிறகு பூஷம் நட்சத்திரம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை ஐந்து மணி முப்பத்தி ஒரு நிமிடம் வரை தைத்துள கரணம். அதன் பிறகு இன்று மாலை ஐந்து மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை கரசை கரணம். அதன் பிறகு வணிசை கரணம். இன்றைய யோகம் இன்று நாள் முழுவதும் சித்த யோகம்.
இன்றைய சந்திராஷ்டமம் இன்று இரவு பத்து மணி பத்தொம்போது நிமிடம் வரை கேட்டை நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். அதன் பிறகு மூல நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்க. உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? பாருங்கள் பாருங்கள், தொடர்ந்து பாருங்கள் நம்ம தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை. வாங்க, இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திர அன்பர்கள் கவலைப்படாமல் இருக்கலாம். எப்படின்னா, இன்றைய நாள் முழுவதும் நீங்கள் புதிய முயற்சிகள் எதுவும் செய்யாமலும் புதிய பொருள்கள் எதுவும் வாங்காமலும் தவிர்த்தீங்கன்னாவே சந்திராஷ்டமம் உங்களை எந்த சூழல்லையும் பாதிக்காதுங்க. சரிங்களா? அதுக்காக நீங்கள் மாமூலாக என்னென்ன பணிகள் செஞ்சீங்களோ ரொட்டீன் ஒர்க் லைஃப் அதில் தொடர்ச்சியாக நீங்கள் செய்யலாம். அதில் எந்த விதமான பாதிப்போ பிரச்சனைகளோ வராதுங்க. சரிங்களா? வாங்க, இன்றைய நாளுக்கான ராசி பலனை இப்போ பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சியான நாள். ஆமாங்க, இந்த நாளில் உங்களுக்கு மன சந்தோஷமும் பண வரவும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. குடும்பத்திலையும் சந்தோஷம் நிலவும். விருந்தினர் உபசரிப்பு உங்களுக்கு இன்னைக்கு ஏற்படும், அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மொத்தத்தில் இன்னைக்கு மகிழ்ச்சியான நாளாக உங்களுக்கு இருக்கும் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு. அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் ஒன்று. அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு நிறங்க. அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு செல்வாக்கு உயரக்கூடிய நாளாகவும், பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஸ்பீடு துரிதம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பும், கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கி புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு அமையறதுக்கு சான்ஸ் இருக்குங்க. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் போட்டி நிறைந்த நாளாக இருக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு காம்படிஷன் இருந்தாலும் அதில் வின் பண்ணுறது நீங்கள் தான். உங்களுடைய வியாபாரத்தில் உங்களுக்கு எதிர்ப்பாக இருந்த அந்த நபர் சில பல சலுகையை அறிவி அறிவித்து உங்களுக்கு மீண்டும் ஒரு இன்னல் ஏற்படுத்த பார்க்குறார். அதனால் இன்றைய நாள் அவருக்கு இணையாக நீங்களும் இறங்கி ஏதேனும் ஒரு ஆஃபர் கொடுத்து அதை ஈடுகட்டுறதுக்கு வழியை பாருங்கள். அது மாதிரி செய்யும்போது போட்டிக்கு போட்டி, ஆமாங்க, அவருடைய போட்டியை ஈடுகட்டுறதுக்கு நீங்கள் ஒரு போட்டியில் இறங்கி தான் ஆகணும். அது மாதிரி தான் இன்றைய நிலை உங்களுக்கு இருக்குது. ரிஷபராசி அன்பர்களுக்கு மனம் த தளராமல் போட்டியில் வெற்றி காணலாம். நீங்கள் போட்டி போடுங்க, தவறில்லை.
ரிஷபராசி அன்பர்களின் அதிர்ஷ்டமான திசை வடக்கு திசை. அதிர்ஷ்டமான எண் ரெண்டு, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறங்க. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் தடைகள் விலகக்கூடிய நாளாகவும், ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் அலைச்சல் கொஞ்சம் அதிகரிக்கும், ஆனாலும் லாபம் இருக்கும். மிருகஷீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் பொறுமை கொஞ்சம் தேவைப்படும் நாளாக இந்த நாள் இருக்குங்க. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் தனபாக்கியம் கிடைக்கக்கூடிய நாளாகவும் பண வரவு கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையுங்க. இன்றைய நாள் அலுவலக பணியில் இருக்கும் மிதுன ராசி அன்பர்களுக்கு பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் மிக சிறந்த நன்மைகள் அதிகம் நடைபெறத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. அது மாதிரி உங்களுடைய நீண்ட நாள் நண்பர் அவரை பார்க்கவோ அல்லது அவர் மூலம் வரும் செய்தியை செல்ஃபோன் மூலமாக கேட்கவோ இன்றைக்கி வாய்ப்பு இருக்குங்க. அதனால் உங்களுக்கு மகிழ்ச்சி அடையிறதுக்கு, சந்தோஷம் அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. மிதுன ராசி அன்பர்களின் அதிர்ஷ்டமான திசை வடக்கு திசை. அதிர்ஷ்டமான எண் ஒன்பது, அதிர்ஷ்டமான நிறம் இளம் சிகப்பு நிறம். மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் கணவன் மனைவி உறவு சீர்படும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் புதிய அனுபவம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் குழம்பிய மனது தெளிவு பிறக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையுங்க. கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் லாபம் அதிகமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. உங்களுடைய வியாபாரம் இன்றைக்கி படுஜோராக போகும். அதனால் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மனசு சங்கடப்படாமல் இன்றைய நாளில் சீக்கிரம் உங்களுடைய வியாபாரத்தை முடிச்சிடலாம். நல்ல ஒரு வாய்ப்பு இன்றைக்கி உங்களுக்கு இருக்குங்க. டிமாண்ட் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது பொருள் மீது. அதனால் உங்களுக்கு உங்கள் கடையில் தான் வியாபாரம் இன்றைக்கி பிச்சுக்கிட்டு போகும். அதுவும் இறக்குமதி செய்யப்பட்ட பொருள் யார் விற்கிறீங்களோ அவங்களுக்கு இன்றைக்கி வியாபாரம் ரொம்ப அருமையாக இருக்கும். சரிங்களா? இன்றைய அதிர்ஷ்டமான திசை கடகராசி என்பவர்களுக்கு தெற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டமான நி நிறம் சாம்பல் நிறங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கு சங்கடங்கள் விலகக்கூடிய நாளாகவும், புனர்பூ பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நல்ல நன்மை ஏற்படக்கூடிய நாளாகவும், ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புத்துணர்ச்சி கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையுங்க. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய திறமைகள் வெளியிட வெளி பளிச்சுன்னு தெரியறதுக்கு வரும். ஆமாங்க, அதனால் நீங்கள் கொஞ்சம் கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். உழைத்தால் தானே திறமை வெளிப்படும். அதனால் உழைப்புக்கு ஈடான பணம் உங்களுக்கு கிடைக்கிறது, சம்பாத்தியம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. மனசுக்கு சந்தோஷம். ஆமாங்க, நம்ம உழைச்சோம், கை மேலே பணம் வந்தது அப்படிங்கிற ஒரு மன நிறைவு கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிடும். இன்றைய அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தென்கிழக்கு திசை. அதிர்ஷ்டமான எண் ஒன்று. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறங்க. மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் மற்றவங்களை புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கி அலைச்சல் கொஞ்சம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மாற்றங்கள், எண்ணங்களில் மாற்றங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மன நிறைவு அடையக்கூடிய நாளாகவும், உங்களுடைய செயல் நிறைவுற்ற நாளாகவும் உங்களுக்கு இன்று அமையும். ரொம்ப நாளாக இது எப்படா முடிக்க போகிறோம்னு நீங்கள் மனசு வருந்திய உண்டு. அது மாதிரியான செயல் இன்று அழகாக முடித்து அதுக்கான பாராட்டையும் பொருளையும் வாங்கிக்கிறீங்க. அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு கன்னிராசி அன்பர்களுக்கு மன நிறைவு ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு வடமேற்கு. அதிர்ஷ்டமான எண் ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம். உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்தவங்களை கொஞ்சம் அனுசரித்து சென்றீங்கன்னா வெற்றி உங்கள் பக்கம்தான். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சிறு சிறு தாமதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் மன சஞ்சலம் கொஞ்சம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் கோபத்தை கொஞ்சம் குறைக்க வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கும். கொஞ்சம் கோபத்தை குறைச்சிங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு சிறந்த நாளாகவே அமையும். கோபம் கொஞ்சம் முடிந்தவரை குறைங்க. அல்லது இன்னைக்கு பணியை துவக்காமல் இருக்கிறதே பெஸ்ட்டு. நீங்கள் ஆமாம், போனால் சண்டை தான், சண்டை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வெளியில் செல்லும் முன் விநாயக பகவானை வணங்கிவிட்டு கோபத்தை குறைத்து அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு ஃபுல்லாக நீங்கள் பேச்சை வாங்கிக்கிட்டு மறுபடியும் அதுக்கு பதில் கொடுங்க. அவங்கள மடக்கிறேன்னு ஒரு பேரில் நீங்கள் டக்குன்னு வார்த்தையை கொடுத்து மாட்டிப்பீங்க. வார்த்தையால் தான் பிரச்சனை வரும். அதனால் துலாம் ராசி அன்பர்கள் முடிந்தவரை இன்றைய நாள் எதிரியை பேசவிட்டு அதற்கு அதன் பிறகு பேசுனீங்கன்னா அந்த சண்டை சச்சரவுகள், வாதம் விவாதம் இதிலிருந்து தவிர்க்கலாம். இன்றைக்கி நல்ல நாளாகவும் அமையுங்க.
அதிர்ஷ்டமான துலாம் ராசி அன்பர்களின் அதிர்ஷ்டமான திசை வடகிழக்கு, அதிர்ஷ்டமான எண் ரெண்டு, அதிர்ஷ்டமான நிறம் இளம் பச்சை நிறங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நினைத்த காரியத்தை நினைத்தபடியே முடிச்சிடுவீங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் நெருக்கடி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பாராட்டு கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஒரு இனம் தெரியாத பயம் உங்கள் நெஞ்சில் இன்றைக்கு இருந்துகிட்டு இருக்கும். அந்த பயம் மதியம் இரண்டு மணி வரையும் நீடிக்கும். அதன் பிறகு பயமாவது கத்திரிக்காயாவது அப்படின்னு தூக்கி எறிஞ்சிடுவீங்க. அதன் பிறகு உங்களுடைய செயல்பாடுகள் விறுவிறுப்பாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்கும். இந்த நாளில் உங்களுடைய எண்ணங்கள் சற்று நிலை மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. விருட்சக ராசி அன்பர்களின் மனசு ஒரு நிலையில் இல்லாமல் இந்த பயத்தால் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும். மதியம் ரெண்டு மணிக்கு பிறகு சரியாகப்படும். விருட்சக ராசி அன்பர்களின் அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டமான கலர் சில்வர் கலருங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய மற்றவர்களை புரிந்து கொள்ள தன்மை உங்களுக்கு ஏற்படும். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சாதகமான நாளாக இந்த நாள் இருக்குங்க உங்களுக்கு. கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எண்ணங்களில் சிறிது மாற்றங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய பெருமை வெளிப்படக்கூடிய நாளாகவும் உங்களுடைய திறமை மெச்சப்படும் நாளாகவும் இந்த நாள் அமையுங்க. உங்களுடைய செயல்பாடு இன்னைக்கு வெகுவாக எல்லாராலையும் பாராட்டப்படும், நிர்வாகத்திலையும் சரி வீட்லேயும் சரி. அதனால் உங்களுக்கு பெருமை கிடைக்கும். பெருமை கிடைச்சாவே மனசு உங்களுக்கு குளிரும் அல்லவா? அதனால் இன்றைய நாள் தனுசு ராசி என்பதற்கு அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் பொன்னிறங்க. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கி குழப்பங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கவனம் கொஞ்சம் அதிகமாக தேவைப்படக்கூடிய நாளாகவும் இருக்கும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்களுடைய பெருமைகளை நீங்களே பார்த்துக்கலாம். மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் இன்பமான நாளுங்க. குடும்பத்தில் சந்தோஷம், கணவன் மனைவி உறவில் நெருக்கம் உண்டு. உங்களுடைய நண்பர் வருகையும் விஐபியோட சந்திப்பும் இன்னைக்கு நிகழறதுக்கு வாய்ப்பு இருக்குது மகர ராசி அன்பர்களுக்கு. அத்துடன் குழந்தைகளால் சிறு செலவினம் ஏற்படும், இருந்தாலும் அது சுப செலவாக தான் இருக்கும்.
அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் ரெண்டு, அதிர்ஷ்டமான வெளிர் மஞ்சள் நிறங்க நிறம். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு படபடப்புகள் கொஞ்சம் நீங்கக்கூடிய நாளாகவும், திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கவனம், அதீத கவனம் தேவைப்படக்கூடிய நாளாகவும் இருக்கும். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு விழிப்புணர்ச்சி தேவைங்க இன்னைக்கு. சரிங்களா? கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய எண்ணங்களில் வளர்ச்சியும் அதனால் ஒரு முதிர்ச்சி இன்னைக்கு தெரியும். அனுபவத்தில் ஒரு முதிர்ச்சியும் கிடைக்கும் உங்களுக்கு. அனுபவம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. அனுபவத்தில் பல நன்மைகள் தீமைகள் எல்லாமே நம்ம அனுபவிப்போம். இருந்தாலும் இன்றைய நாள் உங்களுக்கு சந்தோஷமான அனுபவமாக இருக்கும் அனுபவம். அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் ஒன்று, அதிர்ஷ்டமான நிறம் சந்தன நிறம். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நெருக்கடி உங்களுக்கு ஏற்படுறதுக்கு சான்சஸ் இருக்குது. சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அபிவிருத்தி ஏற்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். நீங்கள் எது பேசினாலும் இன்றைக்கி அது வளர்ச்சி அடையும். புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கி வெற்றிக்கனி பக்கத்திலே தான் இருக்குது. மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் அதிர்ஷ்டத்தை நீங்கள் வரவழைக்கணும்னா கொஞ்சம் கடுமையாக உழைக்கணும். அதுக்கு அயராத பாடுபட்டால் தான் அதிர்ஷ்டம் கிடைக்கும். ஆனால் இன்றைக்கி உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கவில்லை என்பது போல தான் தோணுது. அதனால் உழைப்பை இன்னும் கொஞ்சம் கடுமைப்படுத்திங்கன்னா உங்களுக்கு அது கிட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு மேற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் ஒன்பது, அதிர்ஷ்டமான நிறம் காவி நிறம். சரிங்களா? பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உதவி கிடைக்கக்கூடிய நாளாகவும், உத்திரட்டாதி உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எதிர்பார்ப்புகள் உங்களுடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேறாத நாளாகவும் இந்த நாள் இருக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் லாபம் அதிகம் கிடைக்கக்கூடிய மிக சிறந்த நாளாக அமையுங்க. மொத்தத்தில் அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு துணை செய்வார், அருள் புரிவார் என கூறி உங்களிடம் இருந்து தற்பொழுது விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.